இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரிணி புற்றுநோய் காரணமாக உயிரிழந்துள்ளார். அவரது மறைவு திரை நட்சத்திரங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பவதாரிணி பின்னணி பாடகியாகவும் சாதித்தவர். இவர் குறித்த உருக்கமான செய்தி தொகுப்பை தற்போது காணலாம். சென்னையில் பிறந்த பவதாரிணி தந்தைக்கு தப்பாத மகளாகவே இசை உலகை தன் கைக்குள் வைத்திருந்தார். ராசையா படத்தில் பின்னணி பாடகியாக அறிமுகமானார் பவதாரிணி. இவர் பாடிய மஸ்தானா மஸ்தானா பாடல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இதையடுத்து இளையராஜா சகோதரர்கள் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா ஆகியோரின் இசையமைப்பில் பல பாடல்களை பாடியுள்ளார். நடிகை ரேவதி இயக்கிய மித்ரு my friend என்ற படம் மூலம் இசையமைப்பாளராகவும் பவதாரிணி அறிமுகமானார். இவர் தெலுங்கு படங்களிலும் பாடியுள்ளார். பவதாரணியின் குரல் மிகவும் தனித்துவம் வாய்ந்தது. குயில் போல் அழகாக இருக்கும் குரலுக்கு சொந்தக்காரரான பவதாரிணி அழகி படத்தில் பாடிய ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடல் பெரிய வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து இளையராஜா இசையில் பாரதி திரைப்படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு பொண்ணு பாடலை பாடியதற்காக பவதாரணிக்கு தேசிய விருதும் கிடைத்தது. ராமன் அப்துல்லா, தாமிரபரணி, புதிய கீதை உள்ளிட்ட படங்களில் அவர் பாடியுள்ளார். எம் குமரன் படத்தில் வரும் ஐயோ ஐயோ பாடல், தாமிரபரணி படத்தின் தாலியே தேவையில்லை பாடல் போன்ற ஹிட் பாடல்களை பாடியுள்ளார் பவதாரணி. அதேபோல் காதலுக்கு மரியாதை படத்தில் வரும் என்னை தாளாட்ட வருவாளா, ஆயுத எழுத்து படத்தின் யாக்கை திரி, காக்க காக்க படத்தின் என்னை கொஞ்சம் மாற்றி போன்ற தமிழ் சினிமாவின் குறிப்பிடத்தக்க பாடல்களை அவர் பாடியுள்ளார். தமிழில் அமிர்தம், இலக்கணம், மாயநதி ஆகிய படங்களுக்கு இசையமைத்துள்ளார் பவதாரணி. தமிழ், இந்தி, தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் பல்வேறு படங்களுக்கு இசையமைத்துள்ளார். பவதாரணி சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் பவதாரணி கடந்த ஐந்து மாதங்களாக கல்லீரல் புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்துள்ளார். பவதாரணியின் உடல் திடீரென மோசமடைந்தது. இதனையடுத்து நேற்று அவருக்கு அங்குள்ள மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதும் அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்தார். இவருடைய உடல் இன்று மாலை சென்னைக்கு கொண்டு வரப்படுகிறது. பவதாரணியின் மறைவால் திரை உலகமே சோகத்தில் மூழ்கியுள்ளது. இசை நிகழ்ச்சி ஒன்றுக்காக இலங்கை சென்ற இளையராஜா மகளின் இறப்பை அடுத்து மருத்துவமனைக்கு உடைந்து நடந்து சென்ற வீடியோ வெளியாகி கடும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று நாம் ரசிக்கும் பல பாடல்களின் குரலுக்கு சொந்தக்காரியான பவதாரணி தனது இறுதி மூச்சை நிறுத்திக் கொண்டார்.